தமிழ்நாட்டில் மிக மிக பின்தங்கிய மாவட்டம் தருமபுரி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை நீர் பிரச்சனை. மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களுடைய கோரிக்கை, நீண்டகால கோரிக்கை, காவிரியில் ஆண்டுதோறும் உபரி நீர் கடலில் கலக்கிறது. அதில் இரண்டு டிஎம்சி நீரை நீரேற்று மூலமாக கொண்டு வந்து தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஏரி குளங்களில் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்தால் நீர்நிலை உயரும், நிலத்தடி நீர்நிலை உயரும், வேலைகள் உருவாகும், விவசாயம் செழிக்கும். மூன்று லட்சம் பேர் வெளி மாநிலம் வெளி மாவட்டத்திற்கு வேலைக்கு சென்றார்கள். அவர்களெல்லாம் மீண்டும் வருவார்கள், பொருளாதாரம் பெருகும், இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறும். இது சிம்பிள் ஃபார்முலா. இதற்கு எத்தனையோ போராட்டங்கள் செய்து, ஆர்ப்பாட்டங்கள் செய்து, எத்தனையோ கோரிக்கைகள் வைத்து, கடந்த ஆட்சியாளரிடம் பலமுறை சொல்லி வலியுறுத்தி அறிவிப்புகள் தான் வந்தது. இப்போ இருக்கின்ற முதலமைச்சரிடம் பலமுறையே சொல்லியிருக்கின்றோம், அமைச்சரிடம் சொல்லியிருக்கின்றோம். ஆனாலும் யாரும் இந்த திட்டத்தை கொண்டு வர அவர்களுக்கு மனதில்லை. ஆனால் தான் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தினோம். இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். இவ்வளவு காலமாக நாங்கள் கோரிக்கை வைத்தோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இப்போ என்னன்னா, வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை தருமபுரி மாவட்டத்தில் முழுமையாக ஒரு அரை நாள் அடையாள கடையடைப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இதற்கு அனைத்து வணிகர்கள், வியாபாரிகள், வணிகர் சங்கம், வியாபார சங்கம், பொதுமக்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். இது ஒரு அடையாள கடையடைப்பு ஆர்ப்பாட்டம். அப்பயாவது தருமபுரி மாவட்ட மக்களுடைய உணர்வுகளை முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் புரிந்து கொள்ளும் என்று நான் நினைக்கின்றேன். ஏன்னா இது அடிப்படை பிரச்சனை. சமீபத்தில் காவிரியில தண்ணீர் கடலில் கலந்தது, வெள்ளம் வந்தது. அதில் ஒரு நாளைக்கு பதினேழு டிஎம்சி நீர் கடலில் கலந்தது, ஒரு நாளைக்கு. அதில் நாங்கள் கேட்கறது என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டிஎம்சி நீர் தருமபுரி மாவட்டத்துக்கு வந்ததுன்னா இந்த ஃப்ளோரோசிஸ் பிரச்சனை, நீரிலே நச்சுத்தன்மை இருக்கிறது, ஃப்ளோரோசிஸ் என்று நச்சுத்தன்மை இருக்கிறது, இதெல்லாம் கலைந்து விடும். இதற்காகத்தான் எத்தனையோ போராட்டங்கள் செய்கின்றோம். ஏன்னா இந்த ஒரு திட்டம் நிறைவேறினா தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐம்பது விழுக்காடு பிரச்சனைகள் தீரும்.